கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவருக்கு நாம் துதியையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கப் போகிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் வல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேகஸ்தம்பமே அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே துணையாளரே. மேகஸ்தம்பமே அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே துணையாளரே. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா. வறண்ட நிலம் தவிப்பது போல், வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆத்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா. எனது ஏக்கமே எனது பிரியமே, எனது பாசமே எனது ஆசையே, எனது ஏக்கமே எனது பிரியமே, எனது பாசமே எனது ஆசையே. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே.
இந்த பூமியிலே நாங்கள் தேவனுக்கு பிரியமானதை செய்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் எங்களை மாற்றும். உம்முடைய பிரசன்னம் எங்களை எல்லாரையும் மூடட்டும். தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடட்டும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்குள்ளேயும் தேவனுடைய பிரசன்னம் கடந்து வரட்டும். தேவனுடைய சமாதானம் கடந்து வரட்டும். தேவனுடைய இளைப்பாறுதல் கடந்து வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் வாசிக்கும்படியாக சங்கீதம் 40ஆம் சங்கீதம் அதனுடைய 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்துக்குள் இருக்கிறது என்று சொன்னேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தேவ மனுஷன் அல்லது ஒரு மனிதன் தேவனை பார்த்து சொல்லுகிறான், என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். இந்த உலகத்திலே வாழும்போது மனுஷனுக்குள்ளே ரெண்டு விதமான விருப்பங்கள் இருக்கிறது. ஒன்று, தேவனுக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம். ரெண்டாவது ஒரு எண்ணம் என்னன்னா, நமக்கு பிரியமான, நம்ம விரும்புகிற வழியிலே வாழணும் என்கிற எண்ணம். இந்த ரெண்டு எண்ணங்கள் மனிதர்களுக்குள்ளே அதிகமாய் காணப்படுகிறது. ஆனால் ரெண்டு எண்ணங்களும் அல்லது ரெண்டு செயல்களுக்கும் ரெண்டு விதமான பலன்கள் உலகத்திலே உண்டு. ஒரு மனுஷன் தேவனுக்கு பிரியமானதை செய்து அவருடைய வழியில ஒரு மனுஷன் நடந்தால் அவனுக்கு கர்த்தர் ஒரு நிரந்தரமான நித்திய வாழ்வை வச்சிருக்கிறார். இதே நேரத்தில் நம்முடைய சுயத்தை விரும்பி நம்முடைய சொந்த விருப்பத்தை நிறைவேற்றி நம்முடைய மனம் என்ன சொல்லுகிறது, நம்முடைய இருதயம் என்ன சொல்லுகிறது, நம்முடைய எண்ணங்கள் நமக்குள்ளே எப்படி ஓடுகிறது என்று சொல்லி நம்முடைய சுய புத்தியை சார்ந்து கொண்டு நமக்கு தோன்றுகிற வழிகளிலே நம்ம விரும்புகிற பிரகாரமாக நம்ம நடந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த காரியம் தேவனுக்கு பிரியமில்லாததாக இருக்கிறதுனால அதனுடைய விளைவு பலவிதமான வேதனைகளும் வருத்தங்களும் உடையதாக இருக்கிறது. நீங்கள் உதாரணத்திற்கு ரெண்டு மனிதர்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற, ஒன்று தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள். தாவீது தேவனுக்கு பிரியமானவன் அப்படிதான் ஆண்டவரே சொல்றார். அவன் இருதயத்திற்கு பிரியமானவன், ஏற்றவன் அப்படி சொல்றார். காரணம் என்ன தெரியுமா? அவன் தேவனுக்கு பிரியமானதையெல்லாம் அவன் செய்கிறான், தேவனுடைய சித்தத்தையெல்லாம் நிறைவேற்றுகிறான். அதான் அந்த சங்கீதத்தில் சொல்லியிருக்கார், தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன்.
அந்த தேவனுக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்கிற அந்த விருப்பம் அவனுக்குள்ளே இருந்ததுனால அந்த தாவீதை ஒரு சாதாரண ஆடு மேய்த்து கொண்டிருந்த மனுஷனை கர்த்தர் தேசத்தை ஆளும்படியான ஒரு ராஜாவாக உயர்த்தி, அதற்கு பிறகு தாவீதினுடைய பெயரை சொல்லி சொல்லி ஆண்டவர் அவனுடைய சந்ததிகளையெல்லாம் நினைவூட்டுகிற அளவுக்கு தாவீதின் மேலே தேவன் பிரியம் கொண்டார். என்னை கவனிக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு தேவனுக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறீங்களா? அல்லது உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் பைபிள் அதே நேரத்தில் சவுலை குறித்து பாருங்கள். அந்த சவுல் ராஜா தேவனுக்கு பிரியமானதை செய்ய விரும்பாமல் தன்னுடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றவும் தன்னோடு கூட இருந்த மனிதர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணமாக அவன் பல காரியங்களை தேவனுக்கு பிரியமானதை செய்கிறதை விட்டுவிட்டு அவன் நடந்ததுனால அவன் வாழ்க்கையில் வந்த எல்லா மேன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அவன் இழந்து போய் கடைசியில் அவனுடைய மரணம் கூட ரொம்ப பரிதாபமாக இருந்ததாக வேதத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. அதனால் இந்த நாளில் நானும் நீங்களும் தேவனுக்கு பிரியமானதை செய்ய நமக்குள்ளே ஒரு விருப்பம் உண்டாகணும். ஒருவேளை அப்படி ஒரு விருப்பம் உங்களுக்குள்ளே இல்லைன்னா இன்றைக்கி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே நான் உங்களுக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன்னு சொல்லி. கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிற எல்லா மனுஷனும் இந்த பூமியில் கடைசியில் நித்தியத்தில் அவங்க மகிழ்ச்சியாக ஆசீர்வாதமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மேன்மையை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்குள்ளே ஒரு விருப்பத்தை தந்து அந்த விருப்பத்தை நிறைவேற்ற கிருபை செய்தருளும். எல்லார் மேலும் தேவ தயவு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.